ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூலை மாதத்தினுடைய கடைசி 20 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த தாக்கம் மேஷ ராசியினருக்கு எப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்க போகிறது, அவங்களுக்கு நன்மையாக இருக்குமா அல்லது தீமையான பலன்களை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வாக இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால ஒரு கலவையான நிலையே ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலையும் கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகவும் நேரிடலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
இந்த காலம் முழுவதும் நேர்மையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி மற்றொரு புறம் பெரிய பெரிய பிளானிங் இந்த காலகட்டத்தில் இருக்கும். எப்படியாவது இதை சாதித்து விடலாம், அடுத்த வருடமே பெரிய பணக்காரராக ஆகிடலாம் அப்படின்னுலாம் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதில் சில தடைகள், சில சங்கடங்கள் தங்களுக்கென்றே வரும். ஆனாலும் அது எல்லாமே தகர்த்து விட்டு வாழ்க்கையில் எப்படி ஜெயிப்பது அப்படிங்கிறத மட்டும்தான் தங்களுடைய குறிக்கோளாகவே இருக்கும். தங்களுடைய முயற்சிகளுக்கு நண்பர்களும் உறவுகளும் உறுதுணையாகவே இருப்பாங்க. அதனால நீங்க பயப்படவே வேண்டாம். வியாபாரம், வேலை எல்லாமே நீங்க நினைச்சதை விட ஓரளவுக்கு நல்லபடியாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல கொஞ்சம் இழுபறியாகத்தான் ஒவ்வொரு விஷயமும் முடிய ஆரம்பிக்கும். முதல் முறை முயற்சி செய்யும் போது வெற்றி அடைய முடியாது. மீண்டும் மீண்டும் நீங்க முயற்சி செய்யும் போது தான் வெற்றி தானாக உங்க பக்கத்துல வந்துடும். விடாமுயற்சியை இந்த காலகட்டத்துல தங்களுடைய தாரக மந்திரமாக நீங்க வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்தவர்களுக்கு கேடு நினைக்க கூடாது.
பொறாமை குணம் எக்காரணத்தை கொண்டும் வரக்கூடாது. அடுத்தவர்களை பார்த்து நாமும் ஆடம்பரமாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கவும் கூடாது. இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கடைபிடித்தாலே இந்த காலம் தங்களுக்கான நல்லது கண்டிப்பாக நடக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குது. தங்களால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அகலக்கால் வைக்காமல் இருக்கிறதே போதுமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் குழப்பமான மனநிலை இந்த காலத்தில் இருக்கத்தான் செய்யும். எந்த பிரச்சனைக்கு எந்த தீர்வு எடுக்கிறது அப்படின்னு புரியாது. முயற்சிகள் சில தோல்வியிலையும் முடியலாம். மேலதிகாரிகளுடைய தொந்தரவும் இந்த காலத்தில் இருக்கத்தான் செய்யும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக நடக்கும். இருந்தாலும் பார்ட்னரோடு சில வாக்குவாதங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல பெயரும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரவும் வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அலைச்சல் நிறைந்ததாகவே இருக்கும். வேலையில் டென்ஷன் இருக்கும், குடும்பத்தில் டென்ஷன் இருக்கும். இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சிடுறது ரொம்ப நல்லது. நிதானமாக செயல்பட பாருங்க. முன்கோபம் எந்த ஒரு விஷயத்துலையுமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி மேலதிகாரிகளுடைய தொல்லை இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. இல்லைங்கிற பட்சத்தில் தங்களுக்கு உரிய சலுகைகள் கிடைக்கிறதுல இன்னும் காலதாமதமாக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இதில் இருந்து எப்படிடா விடுபடுவது அப்படின்னு பல வகையில் நீங்கள் யோசிக்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த நேரத்தில் இறைவனினுடைய அருள் தங்களுக்கு பரிபூரணமாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் எளிதில் சமாளிக்கவும் செய்வீங்க. இருந்தாலும் முன்கோபத்தின் காரணமாக பிரச்சனைகள் பூதாகரமாக ஆகும் அப்படிங்கிறதுனால கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. நிதானமாக செயல்பட பாருங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. முன் கோபத்தை குறைச்சிக்கோங்க. நிதானம் மட்டும்தான் தங்களை உயர்த்தி தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பை உயர்த்துவீங்க. செலவையும் குறைத்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்திலையும் சற்று கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி திருமண சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகுங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது கடந்த காலத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா திருமணம் தொடர்பான விஷயங்கள் காலதாமதமாக இருக்கும், இழுபறியாக இருக்கும், ஒரு சுமூகமான முடிவை எட்டாமல் இருந்திருக்கும். ஒரு சிலர் பொறுத்த வரைக்கும் வரனே அமையாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலம் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய பட்சத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு திருமண யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. கண்டிப்பாக திருமண முயற்சிகளில் நல்ல சுமூகமான ஒரு முடிவு எட்ட வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரைக்கும் நீங்கள் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, அமையலை அப்படின்னாலும் உங்களுக்கு ஏற்றவாறு உங்களுக்கு பிடித்தவாறு உங்களுடைய குடும்பத்திற்கு ஏற்றவாறு நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி திருமணமானவர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த பாக்கியமும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நல்ல செய்தி தங்களை நிச்சயமாக தேடி வரும். அதனால் கவலைப்பட தேவையில்லைங்க. அதே மாதிரி எல்லா முன்னேற்றமும் வந்து கூடுதல் பொறுப்பை வந்து கொண்டு சேர்க்குங்க. அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. திட்டமிட்டு செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். உங்கள் கையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருப்பு அதிகரித்து காணப்பட்டாலும் அடுக்கடுக்கான செலவுகள், வரிசை கட்டி நிற்கக்கூடிய செலவுகள் காரணமாக கையிருப்பு கரைய ஆரம்பிக்கலாம். அதனால் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு நீங்கள் வந்து செலவுகளை மேற்கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். செலவை குறைத்து கொள்ளுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் நிதானத்தோடும் நடந்து கொள்ள பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிப்பை உயர்த்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். இந்த காலத்தில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுங்க. அவசரமாக எந்த வேலையையும் செய்ய வேண்டாம். அவசரமாக எந்த முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். அதிலும் குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கொடுக்கல் வாங்கல்லையும் அதீத கவனத்தோடு இருக்கணுங்க. யாரையும் நம்பி யாருக்காகவும் எதற்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதே மாதிரி யாருக்காகவும் பரிந்து பேசாதீங்க. அதுவும் பிரச்சனையை இழுத்து விடலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கு முன்பாக ஒன்றுக்கு பல முறை யோசிக்க பாருங்க. யோசிச்சு நீங்க ஒரு முடிவை எடுங்க. முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க பாருங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொறுமை காக்க வேண்டியது அவசியம்தான். கணவன் மனைவி வாக்குவாதம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க பாருங்க. அப்பதான் இந்த காலகட்டத்தில் நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில பல விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்றா இருக்கும், நடக்கிறது வேறொன்றாகவும் இருக்கலாம். இருந்தாலும் அது கொஞ்சம் உங்களுக்கு மாறாக இருந்தாலும் அதில் பெரிய அளவில் வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கலை அப்படின்னாலும் நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலைப்படாதீங்க. என்ன நடக்குதோ அதை வந்து அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. அதிலும் உங்களுக்கு நன்மை நடக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக தங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுத்து வந்த எதிரிகளினுடைய தொல்லை இனி வரக்கூடிய நாட்களில் வந்து இருக்காது அப்படின்னும் சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வர ஆரம்பிச்சிடுங்க. வேலையில் கொஞ்சம் சுமை அதிகமாகத்தான் இருக்கும். மேலதிகாரிகளை சமாளிக்க முடியாத சூழ்நிலை பலருக்கும் இருக்கலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட நிறைய லாபத்தை பெறுவீங்க. இருந்தாலும் அதற்கு நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா சின்ன பிரச்சனையை கூட உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலம் ஆன்மீகம் ரீதியாக நிறைய சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க.
அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சி செய்யாத வேலை என்று எல்லா வேலையுமே தங்களுக்கு சாதகமாகத்தான் முடியும் அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் நிதி நிலைமை அப்படிங்கிறது சீராகவே இருக்க பெற்றாலும் செலவுகள் வரிசை கட்டும் அப்படிங்கிறதுனால நிதி நிலைமை சில நேரங்களில் மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் பொருளாதார ரீதியாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக கவனத்தோடு இருங்க. என்ன மாதிரியான செலவுகளை மேற்கொள்கிறீர்கள் அப்படிங்கிறதுலையும் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். வியாபாரத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. சோம்பேறித்தனத்தோடு இருந்தால் வியாபாரம் படுத்திடும். அதே மாதிரி ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. வீட்டை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலம் சில உடல் உபாதைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி எப்படியாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் அப்படின்னு போராடுவீங்க. நிதி நிலைமையை சரி செய்தே முயற்சி பண்ணுவீங்க. வாங்கிய கடனை எல்லாம் திருப்பி அடைக்கிறதுல ஆர்வமும் காட்டுவீங்க.